வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கோவில் எது தெரியுங்களா? கடலூர் மாவட்டம் சிதம்பரத்துக்கு பக்கத்தில் இருக்கிற கீரப்பாளையம். இந்த ஊரில் இருக்கிற சேத்துக்கால் செல்லியம்மன் கோவில். இந்த கோவிலோட வரலாறு உண்மையாலுமே நீங்கள் இதை ஃபுல்லாக கேட்டிங்கன்னா மெய்சிலிர்த்து போவீங்க. அப்படி ஒரு வரலாறு. முன்னொரு காலத்தில் இந்த பகுதியில் வந்து மிகப்பெரிய பஞ்சம், தண்ணீர் பஞ்சம் ஏற்பட்டு விவசாயமே பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுது. அந்த கிராம மக்கள், கீரப்பாளையம் அது சுற்று வட்டார கிராம மக்கள்லாம் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் பஞ்சத்தை எதிர்நோக்கி இருக்காங்க. அந்த காலகட்டத்தில் சரி, நமக்கு ஒரே வழி அம்பாள் வழிபாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல ஒரு 3 கல் வச்சு அந்த இடத்த வழிபாடு செய்கிறாங்க. இப்படியே காலங்கள் உருண்டோடின, பஞ்சமும் வந்துடுச்சு. இதுக்கு பிறகு தண்ணி இல்லைனாலும் ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிற சூழ்நிலையில் ஒரு வயதான அம்மா அந்த ஊருக்கு வராங்க. வந்து யாரும்மா நீ அப்படின்னு சொல்லி அந்த ஊர் மக்கள்லாம் கேட்குது. கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க, வேலை தேடி வந்தேன், பசி பட்டணி அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே நாங்களே மழை இல்லாமல் விவசாயம் பண்ண முடியாமல் நாங்களே இருக்கோம், இந்த நேரத்தில் நீ வந்திருக்கியம்மா அப்படின்னு கேட்கும்போது, நான் வந்துட்டேன்ல, கண்டிப்பாக மழை பெய்யும் பாருங்கள் அப்படின்னு சொன்னோன்னா, அப்படியா, நீ என்ன கடவுளா அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. பொறுத்திருந்து பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு இரவே அங்கே வந்து தங்குறாங்க. அந்த அம்மா மக்களோட மக்களாக இருக்காங்க. அன்னைக்கு இரவு பெய்த ஒரு நாள் மழை மிக கனமழையாக பெஞ்சு அந்த பகுதி முழுவதுமே வெள்ளக்காடாகி விவசாயம் பண்ணுறதுக்கான எல்லா சூழ்நிலையும் வருது. விவசாய பணிகளும் ஆரம்பிக்கிறாங்க. சந்தோஷமாக ஏரிகளும் குளங்களும் நிரம்பி வழிகின்றன. 2 நாள் மழையில் இந்த அம்மா வந்ததுனால தான் இந்த மழை அப்படிங்கிறத மக்கள் இன்னும் உணரலை. அப்படி இருக்கும்போது இந்த அம்மா சொல்கிறாங்க, நீங்களாம் விவசாய வேலைக்கு போகிறீங்கல்ல, என்னையும் கொஞ்சம் கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி வாம்மா அப்படின்னு சொல்லி இவங்களும் போயிட்டு நாற்று நடுறாங்க. களை பறித்து நாற்று நடுறாங்க. நாற்று நடும்பொழுது முடிஞ்சிடுது, வேலை முடிஞ்சு ஈவினிங் சாயங்காலம் வந்து சம்பளத்துக்காக காத்திருக்காங்க. இந்த அம்மா போயிட்டு நம்ம வேலை பார்த்துருக்கோமே, சம்பளம் எங்கே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க, சம்பளமா, ஏன் அவசரப்படுறீங்க, இருங்க, முதலாளி வந்து தான் சம்பளம் தருவாங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. அப்படியா, உங்கள் முதலாளியை நான் இருக்கிற இடத்துக்கு வந்து சம்பளத்தை கொடுக்க சொல் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. கொஞ்சம் தூரம் போனோன்னா அந்த அம்மா மறைஞ்சிடுறாங்க. அங்கே இருந்தவங்களுக்கு அதிர்ச்சி, இப்போ தானே இங்கே இருந்தாங்க, ஒரே பொட்டல்வெளி காடு, எப்படி கேட்டாலும் நடந்து போகிற தூரத்தில் தானே இருப்பாங்க, இவங்களை காணுமே அப்படின்னு சொல்லி எல்லாரும் தேடுறாங்க. தேடணுன்னா அவங்க இல்லை. என்னடா இது இவ்வளோ ஆச்சரியமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போன வழித்தடத்துலேயே போகிறாங்க. அந்த வயலையும் தாண்டி சாலை மார்க்கத்தில் போகும்போது அந்த சேத்து கால் மட்டும் எந்த வழியாக போயிருக்கோ அந்த வழியாகவே மக்கள் பயணித்து போகிறாங்க. போகும்போது பார்த்திங்கன்னா எந்த இடத்துல அம்பாலை வச்சு 3 கல்லை வச்சு அம்பாலாக நினச்சி வழிபாடு பண்ணாங்களோ அந்த இடத்துல 3 கல்லில் அம்பாலோட சிலை இருக்குது. அந்த சிலையில் காலில் ரெண்டுத்துலேயும் சேறு இருக்குது.
அப்போ தான் அந்த மக்கள் பூரிச்சு போகிறாங்க. எங்கள் ஊருக்கு மழையையும் கொடுத்து எங்களோட வேலை செஞ்சு எங்களோட நாற்று நட்டு எங்களோட வாழ்வாதாரத்தையும் எங்களோட உயிரையும் காப்பாற்றினது இந்த அம்பாள் தானே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே மெய்சிலிர்த்து போகிறாங்க. அந்த அம்பாளுக்கு அப்போ என்ன பேர் வைக்கிறாங்கன்னு கேட்டால் சேத்துக்கால் செல்லியம்மன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் வச்சு வணங்கி சின்ன கீற்று கொட்டகையில் தான் அந்த கோவில் இருக்குது. நாளடைவில் அந்த கோவில் நூதன ஆலயமாக மாற்றப்பட்டு இப்போ பிரம்மாண்டமாக அழகாக அந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலில் நிறைய பிரார்த்தனைகள் உண்டு. திருமண தடை, கடன் பிரச்சனை, இப்படி பல பிரச்சனைகளுக்கு இந்த கோயில் நல்ல தீர்வு கண்டாலும் ஒரு மிக சிறப்பு வாய்ந்த ஒரு பிரார்த்தனை இருக்குது. சில பெண் குழந்தைகள் நீண்ட நாள் வயதாகியும் ருதுவாகாமல் இருப்பாங்க. அந்த மாதிரி பெண் குழந்தைகளுக்கு இங்கே இருக்கிற மகா மண்டபத்தில் அவங்கள அம்மன் நோக்கி தலையை படுக்க வச்சு வயிற்றுல மாவிளக்கு போடுவாங்க. வேப்பிலை வச்சு மாவிளக்கு போட்டு வழிபாடு பண்ணால் அவங்க சீக்கிரமாகவே ருதுவாகிறதா சொல்லி இந்த கோவிலில் பக்தர்களால் நம்பப்படும் ஒரு மிகப்பெரிய பிரார்த்தனை. வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைகளில் சிறப்பு பூஜைகள் நடைபெறும். நித்தியப்படியே காலை மாலை இந்த கோவில் திறந்திருக்கும். இந்த கோவில் எப்படி போகிறது அப்படின்னு கேட்டால், சிதம்பரத்துலேருந்து கடலூர் சாலையில் இருக்குது கீரப்பாளையம். கீரப்பாளையம் பேருந்து நிறுத்தத்தில் இறங்கி திரும்பி நீங்கள் பார்த்தாலே இந்த கோவில் தெரியும். சேத்துக்கால் செல்லியம்மன் கோவில் சிறப்பு வாய்ந்த தலம். வாய்ப்பு கிடைக்கும்போது அவசியம் போயிட்டு இந்த அம்பாளை தரிசனம் பண்ணுங்க. ஏன்னா அம்பாள் நாற்று நட்ட தலம், அம்பாளே வந்து விரும்பி அமர்ந்த இடம் அப்படிங்கிறது இந்த கோவிலோட மிகப்பெரிய சிறப்பு. அவசியம் இந்த அம்பாளை வழிபடுங்கள், உங்களுக்கு சகல நன்மைகளும் கிடைக்கும். நன்றி.